போட்ட மாதிரி காமி அஸ்வினி, போட்ட மாதிரி பாரு. ரிங் போடுற மாதிரி காமியா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம். I hope நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். Welcome our channel Steffiaariworks. Today என்ன vlog பார்க்க போகிறோன்னா, என்னோடய தம்பியோட engagement vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ சாட்டர்டே, சண்டே, மண்டே 3 டே உள்ள vlog-உம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மொதல் நாள் சாட்டர்டேவே வந்து பேக் பண்ணிவிட்டு, அப்போ தான் வந்து நம்ம ஏதாவது பேக் பண்ணணும்னு நினச்சோன்னா நம்ம ஃபங்க்ஷனுக்குன்னு என்னடா சாரீ எடுக்கிறதுன்னு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கா, இல்லை உங்களுக்கும் அப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். ஒரு வழியாக ப்ளவுஸு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சாரீஸ்லாம் ப்ரீ ஃப்ளீட் பண்ணிவிட்டு, சரி மெஹந்தி இல்லாமல் அந்த ஃபங்க்ஷனே ஃபில்ஃபில் ஆகாதுன்னு சரின்னு எனக்கு தெரிஞ்ச இதை வந்து போட்டிருக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நானாக ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி போட்டது. அதுக்கப்புறமா நான் வந்து எப்பயுமே வெளில கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம சேஃப்டி ரொம்ப முக்கியம். ஸோ கேஸ் அடுப்பை வந்து ஸ்டவ்வை வந்து இது பண்ணி எல்லாம் ஆஃப் பண்ணியிருக்கோமா, சிலிண்டர்லாம் ஆஃப் பண்ணியிருக்கோமான்னு பார்த்துட்டு, அதுக்கப்புறமா மறுநாள் வந்து சர்ச்சுக்கு இது பண்ணிட்டுலாம், சண்டே இல்லையா.
எப்பயுமே நல்ல காரியத்துக்கு போகணுன்னா நம்ம கடவுளை தான் ஃபஸ்ட்டு ப்ரேயர் பண்ணிட்டு போனால் நமக்கு வந்து நல்லது. ஸோ நம்ம போகிறது அங்கே போய் ரீச் ஆகிறதுக்கெலாம் நல்லபடியாக போகணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணிவிட்டு போகிற வழியிலே சாப்பாடு வந்து இங்கே வீட்டிலேயே செஞ்சுக்க எடுத்துகிட்டு போயிட்டேன். டிஃபன் இட்லி, அப்புறம் சட்னி, அப்புறம் கொய்யாக்காய். ஏன்னா சம்மர் சீசன் ஆரம்பிச்சிச்சா ரொம்ப வெயில் தாங்க முடியலங்க. அதுக்கப்புறம் பாட்டில்லாம் நிறைய தண்ணி எடுத்துக்கிட்டு, அதை ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு, வாழைப்பழம், ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. அங்கே ஒரே டிராஃபிக்கு. அங்கே வர கடைசி முகூர்த்தன்றதுனால ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. போகிற இடம் ஃபுல்லாக மண்டபம் ஃபுல்லாக தான் ஃபங்க்ஷன்ஸாக நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு வழியாக அங்கே போயிட்டு அம்மாவோட தங்கச்சி வீட்டுக்கு தான் போயிருந்தோம். சித்தி வீட்டுக்கு போய் அங்கே போய் எல்லாம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்பி சித்தி வீட்டுக்கு போனால் சித்தி எல்லாம் இது பண்ணி வேன் வச்சுருந்தாங்க. ஹஸ்பண்டு பசங்கள்லாம் வேனில் இது பண்ணிட்டு போயிட்டாங்க, சித்தப்பாவெல்லாம். என்னை வந்து சித்தி வண்டியில் காரில் இது பண்ணிட்டு தான் போனோம். மாப்பிள்ளை வந்து நேரத்தோடு போகணும், நல்ல நேரத்தில் போகணுன்னு சொல்லிட்டு அங்கே போய் ஒரு வழியாக ரீச் ஆகிட்டோம். அப்புறமேட்டா இது வந்து இன்னொரு தம்பி ஒய்ஃப், ஃபஸ்ட்டு தம்பி ஒய்ஃபு, இவங்க இது பண்ணிவிட்டு எல்லோரும் எடுத்து வச்சுருந்தோம். அப்புறம் இந்த தட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். நல்லாவே சூப்பராக ஆனால் டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து நான் பண்ணேன், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ மாப்பிள்ளை பொண்ணோட இனிஷியலை வந்து வச்சு அழகாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மாப்பிள்ளைக்கு ஒரே பயம், சரி என்ன எல்லாம் ஒரு நர்வஸ் இருக்கும் இல்லையா மேரேஜ்னாலே. அப்புறம் ஹஸ்பண்ட்டை மைக்கை கொடுத்து பேச சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு கை நடுக்கம் பயங்கரமாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக இது பண்ணிவிட்டு ஃபாதர்ஸ்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
ஃபைனலாக ஒரு ப்ரேயர் பண்ணி முடிச்சிட்டாங்க.
அதுக்கப்புறமா என்ன நீங்கள் பொட்டு வச்சுருக்கீங்க அவங்க வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க இல்லையா. அவங்க வந்து டிஇஎல்சி சித்தி வந்து ஸோ நகை மட்டும்லாம் போடுவாங்க, பொட்டு மட்டும்தான் வைக்க மாட்டாங்க. மித்த எல்லாம் வந்து ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே ஒரே மாதிரியே தான் இருக்கும்.
அதுக்கப்புறம் தட்டு எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. அப்புறம் சாரீஸு, கோட் ஷூட்டு எல்லாம் தம்பியெல்லாம் மாற்றிட்டாப்புல. ஒரு ஃபோட்டோஸு ஸ்டில்லு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே எடுத்துடலான்னு சொல்லிட்டு தாய் மாமா மாலை போடுறதெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
அவங்க ட்ரெஸ் மாற்றிட்டு வர்றதுக்குள்ளே எல்லாத்துக்கும் போர் அடிச்சிருங்களா, அதனால சாமி பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. சூப்பராக பண்ணாங்க.
அதுக்கப்புறமா ரிங் இது பண்ணிவிட்டு போடோடனே ஒரே ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே வெக்கம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்மளோட மேரேஜ் இதெல்லாம் நமக்கு வந்து எனக்கு அப்படியே கண்ணு முன்னாடி வந்துட்டு போச்சு. எத்தனை பேருக்கு இந்த மாதிரின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த மாதிரி டயத்தில் வந்து நம்மளோட மெமரிஸ்லாம் ஞாபகம் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா எல்லோரும் இது பண்ணிவிட்டு அப்புறம் செயின் போட்டாங்க. சித்தி வந்து செயின் போட்டாங்க. அப்புறமேட்டா பொண்ணு வீட்டில் வந்து ப்ரேஸ்லெட்லாம் இது பண்ணிவிட்டு போட்டாங்க. ஜுவல்ஸ் இது பண்ணிட்டு போட்டதுக்கப்புறம் எல்லோரும் வந்து அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுக்க இது பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ நான் வந்து 4 அக்கா தங்கச்சிங்க. நாங்கள் வந்து இது வந்து லாஸ்ட்டு தம்பி. இது வந்து அப்பா வழியில் எங்கள் சித்தப்பாவோட பையன் இது பண்ணிவிட்டு இதுதான் அப்பா வீட்டு வழியில் வந்து கடைசி கல்யாணம். அதனால அம்மா வீட்டு இதில் இன்னொரு பையன் இருக்காப்புல, ஒரு தம்பி. அவனுக்கு வந்து மேரேஜ் பண்ணணும். ஸோ அவனுக்கு மட்டும்தான் இது.
பொண்ணு பார்த்துட்ருக்காங்க.
இது வந்து எங்கள் சித்தியோட பக்கத்து வீட்டில் இது பண்ணிவிட்டு ரிலேஷன் அதெல்லாம் இது பண்ணோம். அப்புறம் நான் வந்து கட்டியிருக்க சாரீ காப்பர் சாரீ. ஓரளவுக்கு இது பண்ணிவிட்டு சரி இந்த புடவை தான் இது பண்ணி கட்டணும், ஏன்னா ஒரு தாட்டி தான் கட்டின தம்பி புது நன்மைக்கு, அதுக்கே இது பண்ணி இதே கட்டியாச்சு.
சித்தியோட அண்ணன், அப்புறம் அண்ணன் பையன் எல்லோரும் அவங்க ஃபேமிலிஸ்லாம் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாம் அப்புறம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு எல்லாம் சாப்பிட போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் தம்பி ஒய்ஃபு எல்லோரும் இது பண்ணிட்டு வரல. சரி மேரேஜ் பார்த்துக்கலாம். மேரேஜ் டேட் வந்து May 3 அன்றைக்கி வந்து இது பண்ணிவிட்டு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இடையில வந்து ஈஸ்டர் வேறு வருதுங்க இல்லையா, தவசு காலம். ஸோ அதனால ஈஸ்டர் முடிஞ்சு தான் வந்து கல்யாணம் வச்சுருக்காங்க. May 2 வந்து பெரிய தம்பியோட கல்யாணம் நடந்துச்சு. May 3 வந்து தம்பி கல்யாணம். இப்போ இவங்களுக்கு கல்யாணம் இதாக போகுது. ஸோ இது வந்து இன்னொரு சித்தப்பா, சித்தி, அண்ணன், அவங்க 2 பேரும் இது பண்ணிவிட்டு ட்வின்ஸு அவங்க இது பண்ணிவிட்டு எல்லோரும் ஃபேமிலியாக ஃபோட்டோ இது பண்ணிட்டுலாம் எடுத்தோம்.
அப்பா அம்மாலாம் எல்லாம் ஃபோட்டோ எடுத்திருந்தோம். அன்றைக்கி அம்மாவுக்கும் முடியல, ப்ரெஷர் மாத்திரை போடலன்னு சொல்லிட்டு டயர்டாக இருந்தாங்க. எப்படியோ ஒரு வழியாக போயிட்டு வந்தாச்சு.
அவ்வளோக்கா நான் வந்து கவர் பண்ணல. கவர் பண்ணது மட்டும்தான் நான் இது பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா ஃபுல்லாகவே அங்கே பிஸியான டேவாக இதாகிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டா ஃபுல்லாக ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
தம்பிக்கு ஒரே வெக்கம், ஃபோட்டோவுக்கு கோஆப்ரேஷனே பண்ணல.
சாப்பாடுமே நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதாவது ஃபங்க்ஷனுன்னாலே நமக்கு வந்து ஃபுட்டு தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்திட்டு போங்கன்ற மாதிரி நல்லாவே இருந்துச்சு. ஃபுட்டு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு தான் சாப்பிட்றதுக்கு இது இல்லை. அதே மாதிரி ஈவினிங் ஃபங்க்ஷன்றதுனால லைட்டாக தான் எடுத்துக்கிட்டோம். பிரியாணி போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டா ஸ்வீட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
அதான் பெரிய தம்பி. இது ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ.
நான்வெஜ்ஜும் வச்சுருந்தாங்க, வெஜிடேரியனும் வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்குமே ஏன்னா சித்தப்பாவோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வந்திருந்தாங்க.
அப்புறமா பொண்ணு வீட்டில் எல்லாம் ஃபேமிலி ஃபோட்டோஸு எல்லாமே இது பண்ணிட்டு எடுத்துக்கிட்டாங்க. ஸோ சாப்பாடு வந்து சிக்கன் 65, சிப்ஸு, முட்டை, ரைத்தா, குலோப்ஜாம், மட்டன் பிரியாணி அதெல்லாம் இது பண்ணிட்டு வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு வழியாக முடிச்சுட்டு வீட்டுக்கும் இது பண்ணிட்டு வந்துட்டு நைட்டு ஒரே குஷி. எங்கள் சித்தி சித்தப்பாவுக்கு எல்லாத்துக்குமே இங்கேயே இருந்து தங்கி இது பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டே வந்துட்டோமா, அதனால் சொல்லிவிட்டு அவங்க எல்லாம் நைட்டு உட்காந்து எல்லாருமே ஒன்று சேர்ந்தோன்னா பேசிட்டு ஜாலியாக இருந்தோம். மறுநாள் இது பண்ணிவிட்டு நாங்களும் அப்புறம் கிளம்பிட்டோம். அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரும்போது சென்ட் ஆண்டம் சர்ச் வந்து பார்த்தோம். சரி அங்கே போய் இது பண்ணிவிட்டு இது வந்து எங்கள் குலதெய்வம் கோயில்னு கூட சொல்லலாம். அந்தோனியார் சர்ச்சுக்கு போகணுன்னாலே எங்களுக்கு வந்து ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே அந்த அட்மாஸ்பியரே நல்லா இருந்துச்சு. சுற்றிலும் வயல், நடுவில் சர்ச்சு, நல்லாவே சூப்பராக இருந்துச்சு. சரி ஓகே ஒரு வழியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருந்தோம். உள்ளுக்குமே நல்லா வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த கதவு அப்போ தான் அந்த இதெல்லாம் செஞ்சிட்ருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு.
முன்னாடி வைக்கிறது ஸ்லைடிங் டோர்லாம் அப்போ தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க, வேலை நடந்துட்டு இருந்துச்சு.
ஸோ எத்தனை பேருக்கு அது மாதிரி அமையும்னு தெரில. அக்கா தங்கச்சிங்க நாங்கள் 4 பேர் தான். ஆனால் நான் தான் வந்து எல்லார் கூடயும் நான் வந்து மிங்கிளாக இருக்கேன். அது எதனாலன்னா நான் வந்து சொந்தத்துலேயே மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது வந்து எங்கள் அத்தை பையன்தான். அதனால தான் வந்து எனக்கு இதே நான் வந்து அரேஞ்ச் மேரேஜோ இதை பண்ணி வச்சுருந்தாங்கன்னா நான் வந்து இந்த அளவுக்கு நான் வந்து இவங்க கூடலாம் நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேனான்னு எனக்கு தெரியலை. ஸோ அது கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுன்னே நான் சொல்லலாம். ஸோ அக்காலாம் வந்து இது பண்ணிவிட்டு மேரேஜ்க்கெல்லாம் இது பண்ணிவிட்டு வருவாங்க.
அதனால சீக்கிரம் கிளம்புனாலும் அப்புறமேட்டா மாமா விருந்துன்னு சொல்லிட்டு நாட்டுக்கோழி, மீன், ஃபிஷ்ஷு ஃப்ரையு அப்புறம் எல்லாம் இது பண்ணியிருந்தாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு வழியாக கிளம்பவே ஒரு 3 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இது ஒரு தம்பி, தம்பி ஒய்ஃபு இவங்க தனியாக போயிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தா கடைசியில் என்னோடய ஹஸ்பண்டும் பெரிய பையனும் போயிட்டாங்க. நானும் சின்ன பையனும் போக மிஸ் பண்ணிட்டோம். சரி ஓகே கல்யாணத்துக்கு போய்க்கலாம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய்க்கலான்னு சொல்லிட்டு லீவு தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் அவங்க மாமா கிட்ட அடம் பிடிச்சி பெரிய பையன் வந்து அவன் ஃபைட்ரு ஃபிஷ்ஷு ஒன்று வாங்கியிருந்தாப்புல. அதுக்கு இது பண்ணிவிட்டு ரொம்ப அடம் பிடிச்சி சரி போயிட்டு அங்கே கம்மியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அவங்க மாமாவுக்கிட்ட அதை ஜெயிச்சிட்டாப்புல.
என்றைக்குமே இந்த புன்னகையோடு இருக்கணும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.